Hello friends, அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். Wish happy new year. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். எல்லாருக்கும் எப்படி போச்சு ஹாப்பி நியூ இயர்? எல்லாரும் சந்தோஷமாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரியே உங்கள் குடும்பத்தோட எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணுன்ட்டு நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நியூ இயர் செலிப்ரேஷன் அண்ட் என்னுடைய பூஜா ரூம் டூர் ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்க. அதை தான் நான் வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இதுதான் என்னுடைய பூஜா ரூம் டூருடைய ஃபுல் வியூ. இதுதான் இப்படி தான் இருக்கும் என்னுடைய பூஜா ரூம். ரெண்டு செல்ஃப் மாதிரி உள்ளே இருக்கும்.
இப்போ வாங்க என்னுடைய பூஜா ரூம் டூருக்கு போகலாம். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு வந்து பெரிய டோர் மாதிரி இருக்கும். கீழே பெரிய டோர், உள்ளே ஒரு ரெண்டு செல்ஃப் மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வமான பெருமாளை தான் வச்சுருப்பேன். அதுக்கு நெக்ஸ்ட்டு அம்மன் படம் வச்சுருக்கேன். எல்லாரும் வச்சுருக்க மாதிரி சரஸ்வதி, விநாயகர் அந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த சைடு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வடக்கு முகம் பார்த்த மாதிரி லக்ஷ்மி வச்சுருக்கேன். லக்ஷ்மி குபேரன் வச்சுருக்கேன். கிழக்கு பார்த்த மாதிரியும் குபேரன் வந்து சில்லறை போட்டு வச்சுருக்கேன். அன்னலக்ஷ்மியை வந்து அரிசியில் போட்டு அன்னலக்ஷ்மி அம்பால உட்கார வச்சுருக்கேன். அதுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய கணவருக்கு இஷ்ட தெய்வமான பிரித்யங்கராமன் அண்ட் வராகியம்மன், சாய்பாபா எல்லாமே வச்சுருக்கேன். அதுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்தீங்கன்னா சித்தர்களான கண்ணப்ப சித்தர், இவர் வெங்கையா சுவாமிகள் சித்தர். இது வந்து வால் பூஜை செஞ்சுட்டு வராரு என்னோடய ஹஸ்பண்டு. அந்த ஆஞ்சநேயர், எனக்கு பிடித்த முருகன், கோமாதா, என்னுடைய ரொம்ப ரொம்ப இஷ்ட தெய்வமான சாய்பாபா வச்சுருக்கேன். அதுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் கீழ் ஷெல்ஃபு. கீழ் ஷெல்ஃபில் வந்து வராகி அம்மன் ஃபோட்டோ வச்சுருக்கேன். அதுக்கு நெக்ஸ்ட்டு பிரித்யங்கர அம்மன் ஃபோட்டோ வச்சுருக்கேன். பஞ்சமுக நாயகிக்கு ஜனவரி அதுவும் வந்து பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதின்றதுனால தேங்காய் தீபம் ஏற்றிருந்தேன். மஞ்சள் கிழங்கு மாலை கட்டி போட்டிருந்தேன். அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து கிருஷ்ணர் வந்து ஊஞ்சலில் வச்சுருக்கேன். அதுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு பாலாடை மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். அது என்னோடய சென்டிமெண்ட்டு. அதுக்கப்புறம் நடுவீடு வச்சுருக்கேன். வச்சு இடம் இல்லாதனால கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கேன். ஜனவரி அதுவும் உப்பு தீபம் அண்ட் கல்கண்டு தீபம் ஏற்றிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப இஷ்ட தெய்வமான சாய்பாப்பா. சாயப்பாவை தான் நான் எப்போவுமே வந்து 24 ஹவர்ஸ் சாய் தான் எனக்கு ரொம்ப ஸ்பெஷாலிட்டி. அதனால் அவரை வணங்காமல் நான் இருக்கவே மாட்டேன். இது வந்து இதெல்லாம் வந்து என்னுடைய கணவருடைய ஸ்பெஷல் தெய்வங்கள். இவரெல்லாம் வந்து இவருடைய
கருடன் வாராகி பின்னாடி இருக்காங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாலா திரிபுர சுந்தரி அம்மன் வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கற்சிலை வந்து விநாயகர் இருப்பார். அதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது அது. அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து சாய்பாபாவுக்குன்னு தனியாக வந்து நான் பூஜா ஹால் மாதிரி வாங்கி ஃப்ரண்ட் ரூமில் செட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே தென்ஷிரடியில் வாங்கின பாபாவுடைய ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு வச்சுருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னுடைய பூஜா ரூம் டூரு. இதுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நியூ இயர் வந்து நாங்கள் எப்படி செலிப்ரேஷன் பண்ணோம் அப்படின்ற வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். அதை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இதை முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து எங்கள் ஊர் கோவிலில் இருந்து நாங்கள் வந்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் எங்கள் வீட்டு குழந்தைங்களோட. சரி, அதை இப்போ நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் வண்டலூரில் இருக்க குபேரன் கோவிலுக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா சரியான ரஷ்ஷு, லைனில் நிற்கவே முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லைன் வந்து ரொம்ப குயிக்காகவே மூவ் ஆச்சு. அதனால் சீக்கிரமாக வந்து குபேரனை தரிசித்து முடிச்சாச்சு நல்லபடியாக. எங்களுக்கு இந்த நாள் நல்லதாகவே முடிஞ்சுது. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
எங்களோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.